கடவுள் அருள் youtube சேனல் அனைத்து நேயர்களுக்கும் இந்த பதிவின் மூலம் அதிசய கற்களும் அற்புத வாழ்வும் என்ற தலைப்பில் நவரத்னங்களின் மகத்துவத்தை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மனிதர்கள் ஒவ்வொருவருமே தன்னோட வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக மிகவும் அரும் பாடுபடுறாங்க. அப்படி பாடுபடக்கூடிய மனிதர்கள் அனைவரும் அனைத்து விஷயங்களும் வெற்றி கண்டுவிடுகிறார்களா என்று கேட்டால் அது சற்று கேள்விக்குறியான விஷயமாக தான் இருக்குது. அப்போது தான் வாழ்க்கையில் நினைத்ததை அடைய வேண்டும் என்றால் அந்த மனிதனுக்கு ஒரு உந்துகோல் தேவைப்படுகிறது. அந்த உந்துகோல் எந்த வகையில் வேணாலும் இருக்கலாம். அதில் சில என்று சொல்லப்போனால், சிலர் ஜாதகங்கள் மூலம் ஜோதிடம் பார்க்கிறார்கள், சிலர் பெயரியல் என்ற பெயரில் தன் பெயரையே மாற்றிக்கொண்டு கொள்கிறார்கள், சிலர் இந்த ஜெம்மாலஜி என்று சொல்லக்கூடிய இந்த கற்களின் தன்மைகளை வைத்து ஜாதக ரீதியாக அது எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதை உணர்ந்து தன் வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொள்கிறார்கள். நிறைய பேர் கேட்டு நான் பார்த்துருக்கேன், ஒரு கல் என்ன செஞ்சிடும் மனுஷனு சொல்லிட்டு. கேள்வி அப்படி அல்ல. சாதாரணமாக ஒரு வீடு கட்டுனால செங்கல் தேவைப்படுது. ஹோமகுண்டங்கள், யாகசாலைகள், சுவர்கள் அனைத்திற்குமே ஒரு கல் தேவைப்படுது. சாதாரண செங்கலுக்கு அவ்வளோ மகத்துவம் என்று சொல்ல போனால், கிரகங்களுக்கு என்று பல தனித்தன்மை இருக்கிறது. கிரகங்களுக்கு பிடித்த கிழமை, கிரகங்களுக்கு பிடித்த மூலிகைகள், கிரகங்களுக்கு பிடித்த ராகங்கள், கிரகங்களுக்கு பிடித்த சுவைகள், கிரகங்களுக்கு பிடித்த நிறங்கள், கிரகங்களுக்கு பிடித்த வடிவங்கள், அது போன்ற கிரகங்களுக்கு பிடித்த கற்கள், இவை அனைத்துமே பயன்பாட்டில் இருக்கின்றன. இதை முன்னோர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். சித்தர்கள் இதை எல்லாம் உணர்ந்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு அமைப்பை கொண்டு தம் வாழ்க்கையை செம்மைப்படுத்தும் என்பதை முடியும் என்பதை அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அந்த வழியில் நாம் இந்த பதிவில் நவரத்தினங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பது கற்களை பற்றியும் அது ஒவ்வொரு ராசிக்கும் எந்தவாறு எவ்வாறு பயன்படுகிறது என்பதை பற்றியும் நாம் சற்று விரிவாக காண்போம். முதலில் வருவது சூரியனின் ரத்தினம். சூரியனின் ரத்தினமாகிய மாணிக்கம். இந்த மாணிக்கக்கல் என்பது சற்று விலையுயர்ந்த கல் தான். சற்று செந்நிறமாக இருக்கும், பளபளப்பு தன்மை கொண்டது, சற்று கடினமானது.
இது சூரியனின் செந்நிறத்தை பிரதிபலிப்பதால் இது சூரிய ரத்னமாக கருதப்படுகிறது. அப்பேற்பட்ட சூரிய ரத்தினமாகிய இந்த மாணிக்க கற்களை எந்தெந்த ராசிக்காரர்கள் அணிவது நல்லது என்பதை நாம் இந்த பதிவில் காண்போம். பொதுவாக மாணிக்கக்கல் மேஷ ராசிக்காரங்களுக்கு என்று எடுத்துக்கொண்டால் மேஷ ராசி அதிபதியாகிய செவ்வாயும் சூரியனும் நட்பு கிரகங்களாவர். இந்த செவ்வாய்க்கு திரிகோணஸ்தானங்களில்தான் இந்த சூரியனின் வீடாகிய சிம்மம் வருகிறது. திரிகோணாதிபதிகள் என்பதுமே நட்பு கிரகங்கள் தான் என்பது அனைத்து ஜோதிடர்களும் அறிந்த விஷயம்தான். ஆக இந்த மேசராசிக்காரர்கள் மாணிக்க கற்களை அணிவதால் அவருடைய பாக்கிய உன்னதி, புத்திர சந்தான சௌபாக்கியம், கீர்த்தி, புகழ், வெற்றி அனைத்திற்குமே இந்த மாணிக்கக்கல்லை மேச ராசிக்காரர்கள் அணிவது மிகவும் சாலச் சிறந்தது. அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களின் அதிபதி சுக்கிரனும் சூரியனும் பகை கிரகங்களாக கருதப்படுவதால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் manikam அணிவது அவ்வளவு சாலச் சிறந்தது அல்ல. ஆனால் இவர்களுக்கு லக்ன ரீதியாகவோ ராசி ரீதியாகவோ ராசி லக்ன ரீதியாகவோ வேறெந்த அமைப்பிலோ சூரியன் சாதகமான ஸ்தானத்தில் அமர்ந்து அவர்களுக்கு அது நற்பலன்களை தந்து கொண்டு இருக்குமானால் அந்த சூரிய திசையில் மட்டும் இவர்கள் இந்த மாணிக்க கல்லை அணிந்து கொள்ளலாம். மற்றபடி சூரிய மாணிக்க கல்லோடு வைரம், நீலம், கோமேதகம், வைடூரியம் போன்ற கற்களை அணிவது தவிர்க்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்கு அதிபதியான புதனும் சூரியனும் எப்பொழுதும் கிட்டத்தட்ட ஒன்று போல்தான் அமைவார்கள். புதனும் சூரியனும் சேர்ந்தால் அதை நாம் ஒரு புத ஆதித்ய யோகம் என்று நாம் கூறுகிறோம். அந்த தத்துவத்தின்படி ஒருவருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய திசை நடக்கும் காலகட்டங்களில் இந்த மாணிக்கக்கல்லை அணிவது ஒரு மிகுந்த நன்மையை தரும். அதோடு ராசியின் அதிபதியாகிய புதன், அதற்குண்டான கல் மரகத பச்சை. அந்த மரகத பச்சை அணிந்து கொள்வதால் அந்த திசை நடக்கும் காலகட்டங்களிலோ அந்த புத்தி நடக்கும் காலகட்டங்களிலோ அவர்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு மேன்மையை தந்து அவர்களை திறம்பட ஒளிரச் செய்யும். கடகராசியின் கடகராசியின் அதிபதி சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஒரு சமமான கிரகங்கள். இந்த சந்திரன் ரத்தினம் முத்தோடு மாணிக்கக்கல் அணிவது மிகவும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு சற்று பாதிப்பை தருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. காரணம் என்னவென்று கேட்டால், கடகம் என்பது நீர் ராசி, சூரியனின் ராசியான சிம்மம் வந்து நெருப்பு ராசி. நீரும் நெருப்பும் என்றும் ஒன்று சேருவதில்லை. ஆகையால் இந்த கடகராசிக்காரர்களும் மாணிக்கம் அணியாமல் இருப்பது நல்லது. அதே சமயம் சூரிய திசை நடக்கும் பொழுது அவர்கள் தந்தையின் உடலில் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க வேண்டுமென்றால் அந்த சூரிய திசை நடக்கும் காலகட்டங்களில் மட்டும் இவர்கள் வந்து மாணிக்க கற்களை அணியலாம். சிம்மராசிக்கு அதிபதியே சூரியன். அந்த சிம்மராசிக்கு அதிபதியாகவே சூரியன் வருவதால் அந்த ராசிக்காரர்கள் காலம் பூராவும் மாணிக்கம் அணிந்திருக்க வேண்டும். அது அவர்களுக்கு ஒரு கட்டாயம். அவ்வாறு அவர்கள் அணிந்து கொள்வார்களே ஆனால் அந்த மாணிக்க கற்களின் மூலம் ஒரு பாக்கிய உன்னதி, மேன்மை, நாம் யாரையாவது பார்க்க செல்லும் பொழுது அவர்கள் நம்மால் ஈர்க்கப்பட்டு நமது தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தன்மை, இவை அனைத்தையும் தரும். அது மட்டுமல்லாமல் இந்த சிம்மராசிக்காரர்கள் மாணிக்கத்தோடு கனக புஷ்பராகம் பவளக்கற்களையும் சேர்ந்து அணிவதால் புத்திர சந்தான சௌபாக்கியத்தையும் தொழில் முன்னேற்றத்தையும் தந்தை வழி சுகத்தையும் அது அவர்களுக்கு நிச்சயமாக வழங்கும். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்கு சிம்மம் பன்னிரெண்டாம் அதிபதியாக பன்னிரெண்டாம் ராசியாக வருகிறது. ஆகையால் இந்த ராசிக்காரர்கள் மாணிக்க கற்களை அணியாமல் இருப்பதே சற்று நல்லது. இல்லை என்றால் தேவையற்ற விரயங்களை அவர்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை வரலாம். ஆனால் அதே சமயம் கன்னிராசிக்காரர்களுக்கு சூரிய திசையோ செவ்வாய் திசையோ இல்லை குரு திசையோ நடக்கும் காலங்களில் மாணிக்கத்தோடு எந்த திசை நடக்கிறதோ அந்த திசைக்குண்டான கற்களையும் சேர்ந்து அணிவதால் அது அவர்களுக்கு ஒரு பாக்கிய மேன்மையை கட்டாயம் கொடுக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் பாதகாதிபதியாக வருகிறார்.
ஆக இந்த துளாராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலையும் சூரியனின் ரத்தினமான மாணிக்கத்தை அணியாமல் இருப்பதுதான் அவர்களுக்கு நன்மை பயக்கும். ஆகவே துளாராசிக்காரர்கள் மாணிக்கத்தை சூரிய திசை நடக்கும்போது மட்டும் பயன்படுத்தி கொள்ளலாம். மற்ற நேரங்களில் அவர்கள் அதை பயன்படுத்தாமல் இருப்பது அவர்களுக்கு ஒரு உன்னத நிலைமையை தரும். விருச்சிக ராசிக்கு இந்த சூரியன் மிகுந்த நட்பு கிரகங்களாகவும் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் வருவதால் விருச்சிக ராசிக்காரர்கள் மாணிக்கத்தை எப்பொழுதும் அணிந்து கொள்ளலாம். அந்த மாணிக்கத்தை அவர்கள் அணிந்து கொள்வதால் ஒரு தொழில் முன்னேற்றம், தனக்கு மேல் உள்ள அதிகாரிகளிடம் ஒரு நட்பு பாராட்டுதல் போன்ற தன்மைகளை அவர்களுக்கு வழங்கும். அவர்கள் அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் போல் இந்த மாணிக்கக்கல் இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு சிம்மம் ஒன்பதாம் பாக்கியஸ்தானாதிபதியாக வருவதால், சூரியன் என்பவர் தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதியாக வருவதால் இவர்கள் பாக்கிய உன்னதிக்கிலேயே இவர்களும் எப்பொழுதும் மாணிக்கம் அணிந்து கொள்ளலாம். அதே சமயம் அந்த ராசியாதிபதி புஷ்பராகத்தோடு சேர்ந்து இந்த மாணிக்கக்கல்லை அணிவதால் இவர்கள் பாக்கிய உன்னதி பெறுவார்கள், சத் சந்தான சௌபாக்கியத்தை அடைவார்கள், சரீர ஆரோக்கியம் ஏற்படும், கண்ணொளி சிறந்து விளங்கும் மற்றும் எண்ணிய காரியங்களெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு தன்மையை விளக்கக்கூடிய ஒரு ரத்தினமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாணிக்கம் விளங்கும். மகரம், கும்பம் இந்த இரண்டு ராசிகளுக்குமே முதலில் மகரத்திற்கு அஷ்டமாதிபதியாக சூரியன் வருகிறார். ஆகையால் அவர் எந்த வகையிலும் அவர் அணியாமல் இருப்பது, மாணிக்கக்கல்லை அணியாமல் இருப்பது நல்லது. அதேபோல் கும்பராசிக்காரர்கள், கும்பராசிக்கும் அதிபதி சனி பகவான் தான். சனியும் சூரியனும் தந்தையும் மகனும் தந்தையும் என்று எடுத்துக்கொண்டாலும் சனிக்கு சூரியன் பகை கிரகமாகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த கும்பராசிக்கு சூரியன் மாரகாதிபதியாக வருவதால் இவர்களும் மாணிக்கம் அணியாமல் இருப்பது மிகவும் சாலச் சிறந்தது. மீன ராசிக்காரர்கள், மீனராசி மற்றும் லக்னத்தார்களுக்கு சூரியன் ஆறாம் அதிபதியாக வந்தாலும் மீனராசிக்கு அதிபதியான குருவுக்கும் சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியனுக்கும் நெருங்கிய நட்பு கிரகங்களாக கருதப்படுவதால் சூரிய ரத்னமாகிய அந்த மாணிக்கத்தை அவர்கள் அணிந்து கொள்வது மிகவும் சாலச் சிறந்தது. இதனால் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுதல், கடன் பிரச்சனை நீங்குதல், நோய் நொடியற்ற ஒரு தன்மையை இவர்களுக்கு அது கொடுக்கும். அந்த சூரிய கல்லோடு கனக புஷ்பராகத்தையும் சேர்த்து அணிவது என்பது மிகவும் ஒரு மேன்மையான பலனை தரும். நன்றி, வணக்கம். இந்த சூரிய ரத்னம் என்று சொல்லக்கூடிய இந்த மாணிக்க கற்களை நாம் ஒரு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் வாங்குவது சாலச் சிறந்தது. மேலும் சூரியனின் நித்திய யோகங்களாக வரக்கூடிய சோபனம், ஹர்ஷணம், சுபம் இது போன்ற ஒரு நித்திய யோகம் நடந்து கொண்டிருக்கும் நாட்களில் வாங்குவதும் மிகவும் ஒரு அதிக பலனை தரும். அன்று நாம் விரலில் அணிந்து கொள்ளலாம். மாணிக்கக்கல்லை வாங்கி குறைந்தது அது வந்து ஒரு மூணு கேரட்டாவது இருக்கணும். அதனோட எடை வந்து ஒரு மூணு கேரட்டாவது இருக்கணும். இருந்தால் தான் அது கொஞ்சம் ஒரு எஃபெக்டாக இருக்கும். அந்த கல்லை வாங்கி ஒரு தங்க மோதிரத்தில் பதிச்சு அதை நான் டச்சிங் ரிங் என்ற அமைப்பின்படி அந்த மோதிரத்திற்குண்டான கல், இதை பார்த்து கொள்ளுங்கள், இது நன்றாக தெரியும். இதுதான் மேல் பக்கம், இது உள்பக்கம். இந்த கல் நமது சரீரத்தை தொடும்படியான ஒரு அமைப்பை நாம் செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தான் மோதிரம் வடிவமைக்கப்பட வேண்டும். இதைத்தான் நாம் டச்சிங் ரிங் என்று நாம் சொல்கிறோம். இந்த டச்சிங் ரிங் அமைப்பின் மூலம் அந்த கல்லை பதித்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலையில், அதாவது சூரியன் உதயமானதற்கு பிறகு அந்த மோதிரத்தை கங்கை நீராலோ இல்லை சுத்த ஜலத்தாலோ பால் பசும்பாலால் அபிஷேகங்கள் செய்வித்து அதற்கு தூப தீப நெய்வேத்தியங்கள் எல்லாம் நாம் காட்டிய பிறகு சூரிய காயத்ரி நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். சூரிய காயத்ரி ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாது. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி, அதுபோல இந்த மோதிரத்தை நீங்கள் அணியும் நாள் உங்கள் நட்சத்திரத்திற்கு அதிகாரபட்சி என்று வருகிறதோ அன்று அணிந்து கொண்டு செயல்பட்டால் அந்த பட்சி சாஸ்திர கொள்கையின் மூலம் பஞ்சாட்சர நாயகனாகிய சிவபெருமானின் அருளாலும் உங்கள் வாழ்க்கை மேன்மை பெறும். நன்றி, வணக்கம்.